ஏழாவது ஊதியக்குழுவின் 33 மாத நிலுவைத் தொகை உள்ளிட்ட 4 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுவை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான ஏழாவது ஊதியக்குழுவின் 33வது மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன போன்ற 4 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தினர். ஆனால் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத உள்ளாட்சித்துறை நிர்வாக அலட்சிய போக்கை கண்டித்து புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஊழியருடைய நியாயமான கோரிக்கைக்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக நாங்கள் போராட்டம் நடத்தி வந்த காலகட்டத்திலே கடந்த 2024 ஆகஸ்ட் 13ஆம் தேதி இயக்குனரும் இணை இயக்குனர் வந்து வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியை கேட்டு தற்காலிகமாக எங்களுடைய போராட்டத்தை தள்ளி வைத்தோம். இந்த ஆண்டு 2025 ஆகஸ்ட் 13 எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்தோம். தொடர்ந்த நடவடிக்கை இறக்கும் போது இதே இயக்குனர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுடைய கோரிக்கை உடனடியாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து விட்டார். இரு தினங்களிலே 18, 19 ஆகஸ்ட் மாதத்திலே நிறைவேற்றி கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்து எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்தச் சொன்னார்கள். தற்காலிகமாக தள்ளி வைத்தோம். ஆனால் இன்றைக்கு தேதி 25 ஆகிறது. இன்று வரை எங்களுக்கான ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையை அமல்படுத்துவதற்கான அரசாணை இன்று வரை வெளியிடவில்லை. அரசே நேரடியாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை பல ஆண்டுகளாக வைத்திருக்கிறோம். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான பென்ஷன் வழங்குவதற்கான நடவடிக்கை இன்று வரைக்கும் அரசாங்கத்திலே நிலுவையில் உள்ளது. அதே போல 240 தற்காலிக அந்தஸ்து பெற்ற ஊழியர்களை பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரதுக்கான ஆணை வெளியிட வேண்டும் என்று சொன்னோம். அதற்கான கோப்புகளும் நிலுவையில் கிடக்கிறது. அதே போல தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் 196 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களுக்கான நிரந்தரமான ஆணைக்கான ஆணை வெளியிடுவதற்கு ஒரு மணி நேரத்திலே அந்த ஆணையை நிறுத்தியிருக்கிறார்கள். எதனால் நிறுத்தினார்கள் என்று தெரியவில்லை. இதுக்குள்ள ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் இருப்பதாக எங்களுக்கு தெரிகிறது. இது கிட்டத்தட்ட அந்த கிராம பஞ்சாயத்து ஊழியரும் தினக்கூலி ஊழியரும் நிரந்தரம் பண்ணும் வரை, இந்த 4 கட்ட கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய காத்திருப்பு போராட்டமானது தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் இந்த கூட்டு போராட்ட குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இதனால் எங்களை ஒட்டுமொத்தமான பதிவு கொடுக்கறதுலேருந்து வருவாய் வசூல் பண்ணுறதுலேருந்து எல்லாமே தற்காலிகம் நிறுத்தப்பட்டு உள்ளது. இன்றைய தினத்துக்குள்ளே எங்களுக்கான ஆணை வரவில்லைன்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் சுடுகாட்டை பூட்டக்கூடிய சூழ்நிலைக்கு கூட நாங்கள் செல்வதை தயாரிக்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கை என்பது இது பொதுவான கோரிக்கை. இது அனைத்து தரப்பட்ட ஊழியருடைய கோரிக்கை இது. ஆனால் மக்களுடைய நலன் அக்கறை இல்லாதனால தான் நாங்கள் இன்ன வரைக்கும் கிராம பஞ்சாயத்தில் குடித்தண்ணீரை நிறுத்தவில்லை, பிணங்களை புதைப்பதை நாங்கள் நிறுத்தவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் மீண்டும் மெத்தனப்பாக இருந்தால் இது ரெண்டத்தையும் நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கங்களை தள்ள வேண்டாம் என்று இந்த கூட்டுப்பாட்டின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் இன்றைக்கி மட்டும் 350 பேர் வந்துக்கிறோம். எல்லா கோமிலேருந்து வந்திருக்காங்க. இது வந்து இங்கே மட்டும் நடக்கலாங்க, காரைக்காலில் நடக்குது, மாகில நடக்குது, ஏனத்தில் நடக்குது. இதே நேரத்தில் கலியபெருமாள் கன்வீனர்.